மின்கட்டண குறைப்பு தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு. நாடாளுமன்றில் உள்ள அனைவருக்கும் விடுமுறை. சபையில் சாமர கிண்டல். படுகொலைக்கு நீதி கோரிய போராட்டத்தில் முறுகல் நிலை. அரசாங்க வேலைவாய்ப்பு மோசடி, பெண்ணொருவர் உட்பட இருவர் கைது. பாடசாலை விடுமுறை குறித்து வெளியான அறிவிப்பு. திடீரென தீப்பிடித்து எரிந்த அமெரிக்க விமானம், இறக்கைகளில் பயணிகள். தமிழர் பகுதியில் இரு பெண்கள் சடலங்களாக மீட்பு. இலங்கையில் ரெப் பாடகர் துப்பாக்கியுடன் கைது. 200% வரி, கனடாவை தொடர்ந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு ட்ரம்ப் எச்சரிக்கை. 3 ஆண்டுகளுக்குள் மின் கட்டணம் 30% குறைக்கப்படும் என்று மின்சார மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அரசாங்கம் வழக்கமாக ஒரு வருடம் முழுவதும் நிலக்கரியை இருப்பில் வைத்திருக்க உத்தரவிடுவதால் நிலக்கரி செலவு குறைப்பின் பலனை யாராலும் கடந்து செல்ல முடியாது என்றும் அவர் கூறினார். எனவே ஒரு வருடத்துக்குள் ஏற்படும் நிலக்கரி விலை ஏற்ற இறக்கங்களுக்கு ஏற்ப மின் கட்டணங்களை நாங்கள் சரி செய்ய முடியாது என மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சர் தெரிவித்துள்ளார். குரங்குகளை கணக்கெடுப்பு செய்யும் திட்டம் நாளை இடம்பெற உள்ள நிலையில் நாடாளுமன்றில் உள்ள அனைவருக்கும் விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் நாயக்க நகைச்சுவையாக கருத்தை வெளியிட்டிருந்தார். நாடாளுமன்றில் இன்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தினை கூறினார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், சபாநாயகரே, நாளை இந்த நாடாளுமன்றில் உள்ள அனைவருக்கும் விடுமுறை வழங்கப்பட வேண்டும். நாளை அதிகாலை 8 மணி தொடக்கம் 5 மணி வரை நாட்டில் முக்கிய கணக்கெடுப்பு இடம்பெற உள்ளது. நாங்களும் அதற்கு செல்ல வேண்டும். இங்குள்ள 225 உறுப்பினர்களையும் சேர்த்து இந்த கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். பாரிய நிலப்பரப்பை பெற்று பாரிய நிதி செலவில் இந்த கணக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளது. ஆண் குரங்குகளையும் பெண் குரங்குகளையும் வேறுபடுத்தி ஏதோ ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்த உள்ளதாக அரசாங்கம் கூறி வருகிறது. இதனை எவ்வாறு அரசாங்கம் சாத்தியமாக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும் என்றார். முல்லைத்தீவு மல்லாவி பிரதேசத்தினை சேர்ந்த இளைஞன் ஒருவர் வெளிநாடு செல்ல காத்திருந்த நிலையில் வவுனிக்குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட நிலையில் இளைஞனின் படுகொலைக்கு நீதி வேண்டி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டமானது இன்று மல்லாவி போலீஸ் நிலையம் முன்பாக பல்வேறு சுலோகங்களை ஏந்திய வண்ணம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் முறுகல் நிலை ஏற்பட்டதுடன் குறித்த பகுதியில் அதிகளவான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக போலீசாரின் தன்னிச்சையான செயற்பாடுகளே இந்த விசாரணையின் பின்னணியில் இருப்பதாக போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
அரசு வேலை வாங்கித் தருவதாக வாக்குறுதி அளித்து 4 பேரிடமிருந்து 50 லட்சத்துக்கு மேலான பணத்தை பெற்ற பெண்ணொருவர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்போது சந்தேக நபர்கள் இருவரும் குட்டிக்கல பதங்கல பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் சந்தேக நபர்கள் எம்பிலைப்பிட்டிய நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து அதில் ஒருவரை 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டது. மற்றைய சந்தேக நபர் தலா 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளில் விடுவிக்க உத்தரவிடப்பட்டது. பாடசாலை விடுமுறை குறித்து கல்வி அமைச்சு முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி நாட்டில் உள்ள அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தமிழ் மற்றும் சிங்கள மொழி மூலமான பாடசாலைகளின் முதலாம் தவணையின் முதலாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் இன்றுடன் நிறைவடைந்துள்ளது. அத்துடன் முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் ஏப்ரல் 1ஆம் தேதி ஆரம்பமாகும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது சாதாரண தர பரீட்சை குறித்த விடுமுறை காலத்தில் இடம்பெறவுள்ளது. அதற்கமைய சாதாரண தர பரீட்சைகள் எதிர்வரும் 17ஆம் தேதி ஆரம்பமாகி எதிர்வரும் 26ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளன. இந்நிலையில் முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் ஏப்ரல் 1ஆம் தேதி ஆரம்பமாகி 11ஆம் தேதி வரை இடம்பெறும். ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை மீண்டும் விடுமுறை வழங்கப்பட்டு முதலாம் தவணையின் மூன்றாம் கட்ட கல்வி செயற்பாடுகளுக்கு ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி பாடசாலைகள் திறக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்று திடீரென தீப்பிடித்து எரிந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விமானம் தீப்பிடித்து எரிந்ததை அடுத்து பயணிகள் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். டென்வர் சர்வதேச விமான நிலையத்தில் சற்று முன்னர் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், விமான நிலையத்தின் கேட்சி 38 பகுதியில் நிறுத்தப்பட்ட விமானத்திலிருந்து முதலில் கருப்பு புகை வெளியேறியது. அதன் பின்னர் தீப்பிடிக்க தொடங்கியது. விமானத்தில் ஏற்பட்ட தீ விபத்தை தொடர்ந்து பயணிகளுக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை. மேலும் விமான நிலையத்தில் இருந்த தீயணைப்பு வீரர்கள் துரிதமாக செயற்பட்டு விமானத்தில் தீயை கட்டுப்படுத்தினர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து அமெரிக்கன் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான விமானம் 1006 பாதை மாற்றப்பட்டு டென்வர் விமான நிலையத்தின் வேறொரு ஓடுபாதையில் தரையிறக்கப்பட்டதாக பெடரல் ஏவியேஷன் நிர்வாகம் தெரிவித்தது. திருகோணமலை மூதூர் தாக நகரில் பெண்கள் இருவர் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். சம்பவம் இன்று அதிகாலை 4:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலங்கள் வெட்டு காயங்களுக்கு உள்ளான நிலையில் மீட்கப்பட்டுள்ளன. மூதூர் தாகா நகர் பகுதியில் ஸ்ரீதரன் தர்சினி என்பவருடைய வீட்டிலேயே இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஸ்ரீதரன் ராஜேஸ்வரி 68 வயதுடையவர் மற்றும் சக்திவேல் ராஜகுமாரி 74 வயதுடைய ஆகிய இருவரை வெட்டு காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் உயிரிழந்த ஸ்ரீதரன் ராஜேஸ்வரி என்பவரின் மகள் வெட்டு காயங்களுடன் மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
பிரபல ரெப் பாடகர் ஷான் புத்தா கைது செய்யப்பட்டுள்ளதாக ஹோமாகம தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். மீகொடையின் அரளியோயன பகுதியில் இன்று 9 மில்லிமீட்டர் துப்பாக்கியுடன் அவர் கைது செய்யப்பட்டார். இந்த துப்பாக்கியை அவருக்கு வழங்கியதாக கூறப்படும் மன்னார் போலீஸ் பிரிவில் பணியாற்றும் போலீஸ் அதிகாரியும் சந்தேகத்திற்குரிய ட்ரெப் பாடகரின் மேலாளர் என கூறப்படும் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபரான போலீஸ் கான்ஸ்டபிள் மாத்தறை கோட்டவில் போலீஸ் நிலையத்தில் பணியாற்றிய போது இந்த துப்பாக்கி திருடப்பட்டு அவரிடம் வழங்கப்பட்டது. மன்னார் போலீஸ் பிரிவுக்கு கான்ஸ்டபிள் இடமாற்றம் செய்யப்பட்ட பின்னர் இந்த துப்பாக்கி பற்றிய தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதற்கமைய அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அமெரிக்காவில் உற்பத்தி செய்யப்படும் விஸ்கி மீது ஐரோப்பிய ஒன்றியம் வரி விதிக்க திட்டமிட்டுள்ளது. இந்நிலையில் அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பிரான்ஸ் மற்றும் பிற ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் மதுபான பொருட்களுக்கு 200% வரி விதிக்கப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து டொனால்டு ட்ரம்ப் வெளியிட்டுள்ள பதிவில், அமெரிக்கா மீதான வரியை ஐரோப்பிய ஒன்றியம் உடனடியாக நீக்காவிட்டால் பிரான்ஸ் மற்றும் பிற ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதித்துவ நாடுகளிலிருந்து வரும் அனைத்து வைன்கள், சாம்பெயின்கள் மற்றும் மதுபான பொருட்களுக்கும் அமெரிக்கா விரைவில் 200% வரி விதிக்கும் என குறிப்பிட்டார். ட்ரம்பின் இந்த அறிவிப்பு உலகில் பெரும் பேசுபொருளாகியுள்ளது. அதேவேளை முன்னதாக கனடாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரி விதிப்பை அமல்படுத்தப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இந்நிலையில் அமெரிக்காவினால் முன்வைக்கப்பட்டுள்ள இந்த அழுத்தத்துக்கு ஒருபோதும் கனடா அடிபணியப் போவதில்லை என கனடாவின் புதிய பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.